அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் எந்த மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான அறிவிப்புகள் தற்போது வெளியாகியுள்ளது எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் குளிரில் நடுங்கிக் கொண்டிருக்கும் மக்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியான அறிவிப்பு தற்போது வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய இரண்டு முதல் மூன்று நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். தென் தமிழகம் மற்றும் அதனையொட்டிய பகுதியில் மேலும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழையை தொடரும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் தென் தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்கள், வட தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களான நாளை நாட்களும் கனமழை நீடிக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி வரை வட தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்கள், தென் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளிலும் இடியுடன் கூடிய கனமழை கொட்டி தீர்க்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அதிகாலை நான்கு மணி முதல் எட்டு மணி வரை பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக பனிமூட்டம் அதிகமாக இருக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் டிசம்பர் மாதம் ஒரு புதிய புயல் உருவாகக்கூடும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் எந்த ஒரு புயல் உருவாவதற்கான வாய்ப்புகள் இல்லை என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல வெயிலின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவிற்கு குறைய தொடங்கும் அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தமிழகத்தில் மழையின் தாக்கம் படிப்படியாக இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் குறைய தொடங்கும். ஆனால் பனிமூட்டம் அதிகாலை வேளையில் அதிகமாக இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். ஆகையால் மக்கள் கண்டிப்பாக உஷாராக இருக்க வேண்டும் என தற்போதும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் மிதமான மழை தொடரும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக கடலோர மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் குளிர்ச்சியான சூழல் நிலவும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை நாளை நாட்கள் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதலையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஒன்று முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஒன்று வரை இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். மேற்பட்ட நாளில் மீனவர்கள் அப்பகுதிக்கு செல்ல வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.